Kallakuruchi அரசு பள்ளி ஒன்றில் சத்துணவு சாப்பாடு தரமாக இல்லை, சாப்பிட முடியவில்லை, அசுத்தமாக இருக்கிறது, சாப்பாட்டில் பூச்சிகள் கிடைக்கிறது அப்படின்னு ஒரு பள்ளி குழந்தை பேசிய காணொலி இப்போ வைரல் ஆகிட்டு இருக்கு.
நாங்கள் அடிக்கடி புழு பூச்சிலாம் இருக்குது, நாங்கள் சொல்லியும் பார்த்துட்டோம். எங்கள் அப்பா அம்மா வந்து சொல்லி பார்த்துட்டாங்க. அப்பயும் இந்த புழு பூச்சிலாம் இருக்குது. எங்களுக்கு சாப்பிடவே பிடிக்கவே இல்லை. எங்களுக்கு இந்த சாப்பாடு பூச்சி பூச்சி இருக்குது, அதனால் எடுத்து எடுத்து போடுறோம், திரும்பி திரும்பி அந்த பூச்சியே தான் வருது.
சின்ன சின்ன விஷயத்தில் ஆரம்பித்து பெரிய பெரிய விஷயம் வரைக்கும் ஊழல் ஊழல் ஊழல். போடுற சோத்துல கூடவா சார் நீங்களாம் ஊழல் பண்ணுவீங்க? ஒவ்வொரு காணொலியிலும் பள்ளி குழந்தைகளுக்கு ஊட்டச்சத்து நிறைந்த உணவு தான் தருகிறோம் என்று தன் மாரில் தட்டி கொண்டிருக்கிறார் நம் தமிழக முதல்வர் அவர்கள். ஒருவேளை புழு பூச்சி அதில் தான் புரதச்சத்து அதிகம் இருக்குன்னு சொல்ல வராரா என்ன தெரியல. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் எப்படிப்பட்ட நோக்கத்தோடு இந்த சத்துணவு திட்டத்தை கொண்டு வந்தார் என்பது மக்கள் அறிந்தவையே. உங்கள் ஆட்சியில் உள்ள மக்கள் வாழ்வதற்காக பல குடும்பங்களின் வயிற்றில் அடித்து நீங்கள் இவ்வாறு செய்து கொண்டிருக்கிறீர்கள். பல குடும்பங்களை உங்கள் ஆட்சியில் சீரழித்து விட்டீர்கள். தகப்பன்மார்களை குடிக்க வைத்து சீரழித்துக் கொண்டிருக்கிறீர்கள். பிள்ளைமார்களை இவ்வாறு உணவு கொடுத்து சீரழித்துக் கொண்டிருக்கிறீர்கள். இன்னும் என்னென்ன செய்ய போறீங்க அப்படின்னு சத்தியமா எங்களுக்கு தெரியல. புரட்சித் தமிழர் எடப்பாடியார் தலைமையில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே அமைந்தவுடன் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அறிவித்த சத்துணவு திட்டம் மிக சிறப்பாக மீண்டும் வழங்கப்படும். அது மட்டுமின்றி இவ்வளவு சாபத்தை வாங்கிக் கொள்ளும் திராவிட மாடல் ஆட்சிக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே மக்கள் சிறந்த பதிலடி கொடுப்பார்கள் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.